இந்த வெற்றி ஒரே நாளில் வரல. 1979ல் தொடங்கிய ஒரு போராட்டம். பின்னணி இல்லாத ஒரு ஹீரோ. இவர் இவ்வளவு கஷ்டப்பட்டாரா? Action Hero உருவான கதை. இந்த ஆரம்ப காலம் தெரியுமா? இதான் கேப்டன் பயணம். போராட்டம், தன்னம்பிக்கை, ஒழுக்கம், கட்டுப்பாடு, தைரியம், உழைப்பு, நேர்மை, ஒரு சகாப்தத்தின் தொடக்கம், அடித்தளம். Captain in the making. Captain ரசிகர்கள் இங்கே காமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Part வீடியோ வேண்டுமா? லைக் அடிங்க. உங்களுக்கு பிடித்த கேப்டன் படம் எது? இப்படிப்பட்ட உண்மை கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Real fans watch till end. Video பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து Sivabalan cinema சேனலை ஆதரியுங்கள். அடையாளம்: உயரமான தோற்றம், வலிமையான உடல் மொழி, ஸ்டண்ட் காட்சிகளில் உண்மையான ஈடுபாடு, ஆக்ஷன் கதாபாத்திரங்களுக்கு சரியான தேர்வு. இதன் விளைவாக ஆக்ஷன் ஹீரோ பாதை திறக்கப்பட்டது. 1980களின் ஆரம்பத்தில் நெஞ்சில் துணிவிருந்தால், சிவப்பு மல்லி போன்ற படங்கள் மூலம் மக்களின் கவனத்தை ஈர்த்தார். இந்த நடிகர் வேற மாதிரி என்ற பேச்சு அப்போதே தொடங்கியது. சாதாரண குடும்பத்தில் பிறந்து எந்த பெரிய சினிமா பின்னணியும் இல்லாமல் தன்னம்பிக்கை மட்டுமே ஆயுதமாக திரையுலகில் காலடி வைத்தவர் கேப்டன் விஜயகாந்த். இந்த ஆரம்ப கால போராட்டமே பின்னாளில் அவரை ஆக்ஷன் ஹீரோ வலதுபுறம் நோக்கிய அம்பு மக்கள் தலைவர் ஆக மாற்றிய அடித்தளம்.